தேரோடு வீதியில் அது அண்ணன் குரலில் வரும். அந்த கமல் அண்ணன் பாடும்போது அதுக்கு தாளம் போட்டிருப்பாப்புல, நல்ல தாளம், தபேலாலாம் வாட்சி போவாப்புல. இது அப்பப்போ வரும்போதெல்லாம் தபேலா போயிட்டே இருக்கும். கடைசி எங்கள் அண்ணன் செத்துருவாப்புல, சுட்டுருவான் அந்தவன். செத்து இப்படி விழுந்த உடனே அந்த கோட்டை சரிஞ்சிருச்சு, அந்த பேரரசு இடிஞ்சிருச்சு, அழிஞ்சிருச்சு. பட் தென்பாண்டி சீமையிலே டங் முரசு அதிருது. இந்த உலகத்தில் இப்படி ஒரு இசையமைப்பாளர் காட்டுறான். உலகத்தில் இப்படி ஒரு இசையமைப்பாளர். அவர் ஒரு திரைக்கதை, இவன் என்ன ஒரு திரைக்கதை எழுதுறான், வசனம் எழுதுறான். அவர் தனியாக உட்காந்து ஒன்று எழுதிட்டு இருப்பாப்புல. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு இதை மணிரத்னம் சார் ஐயா வந்து சொல்லி வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இந்த இடத்துல தவேலா போடுங்க, இந்த இடத்துல வெறும் புல்லாங்குழல்லே போங்க. அங்கே வந்து அவர் இரிஞ்சு இறந்துட்டார், அவ்வளோதான், கோட்டையே சரிஞ்சு விழுந்துருச்சு. அப்போ முரசு அதிர்தான். தென்பாண்டி சீமையிலே டங் தேரோடு வீதியிலே டங். இந்த இங்கே போய் பாருங்க. அவர் சொல்றதுக்கு என்ன இருக்கு, எத்தனாயிரம் பாட்டு ஒவ்வொன்றும் இப்படித்தான். இதுதான் எங்கள் இளையராஜா. அதனால தான் இசை இறைவன், இசையை அருள்வார் அருள்வார். இன்றைக்கெல்லாம் ஒரு என்ன நடக்குது, பாட்டுக்கு மெட்டம் வச்சுக்கிட்டு இருக்கோம். அது ஆங்கிலத்தில் கம்போசிங். 4 மாதம், 3 மாதம், 6 மாதம் அது வந்து வரும்போது வரும். எங்கள் தங்கருக்கு விஜித்துன்னு பேர் வந்த மாதிரி வரணும், ஒரு மெட்டு வரணும் இல்லையா, அப்படி வரணும். ஆனால் எங்கால் எப்படி தெரியும்ல, இங்கே இருங்கங்க, காலையில் ஒரு பாடல், மாலையில் ஒரு பாடல் பதிவு பண்ணி அனுப்பிடுவாங்க. இப்போ சின்ன தம்பி பாடல்லாம் எவ்வளோ புகழ்பெற்ற வெற்றி பாட்டு, எவ்வளோ நேரத்தில் இசையமைச்சிரு கம்ப மெட்ட அமைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அரை மணி நேரம் தான், அரை மணி நேரம் தான். அடுத்தெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. நான் தான் இருந்திருக்கேன். நான் எங்கள் அப்பா மணிவண்ணனுடைய இணை இயக்குனர், அவர்கிட்ட பெட்டி வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தேன் நான். அவர் நின்றுக்கிட்டே இருந்தேன். அவர் கண்டுக்கல. தம்பி அந்த அந்த இடத்துல இந்த பாட்டு ஒன்று பாடி பாடி கட்டி இல்லைடா, அது எப்படி வரும்னு சொல்கிறா, அது சொல்கிறா ஐயாட்டா அப்படின்னோடனே அது என்ன இவனை பாட சொல்கிறாரு, நான் பெட்டியோட நிற்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் தான் போயிருக்கோம். அவரே சொல்கிற என்னது யார், என்னோட எங்கள் அப்பா சொல்கிறார் அசோசியேட் டைரக்டர். நான் ப்ரொடக்ஷன் மேனேஜர் நினச்சேன். அப்படியா, சரி பெட்டியை உட்கார், பாட்டு கேட்டு நான் ஒரு பாட்டு பாடுறேன். கண்ணில் ஏதோ மின்னல் அடிச்சு, அது எப்படி அந்த இடத்துக்கு சரியாக வரும், நான் ஒன்று போடுறேன் இரு, நான் போடுறேன். இந்த பாருங்க, நீங்கள்லாம் நம்புங்க நம்புங்க. ஏங்க என் குலதெய்வம் வீரகாமாலியா வீரகா மாகாளி ஆணையாக சொல்கிறேங்க, சத்தியமாக இந்த பாருங்க, இப்படி போடுறாப்புலங்க, இப்படி போடுறாப்புல.
இவ்வளோதாங்க. இந்த கை இங்கே போயிருக்கு, இங்கே போயிருக்கு, கை இப்படி அமுக்காது. மயில் இறகால, மயில் இறகால வருடன்னு அப்படி இருக்கும். அப்படி மெதுவாக அப்படி வருடுவாப்புலங்க. அந்த கட்டையை விரலை வச்சு கொஞ்சுவாப்புல. கொஞ்சம் இப்படி வந்துட்டு சங்கிலியை போட்டு போட்டோம் தங்க கிளிக்கு சங்கிலி தான் போடணுமே. இந்த படத்தில் பூராமே அவர் தான் எழுதியிருக்காரு. பாட்டு பூரா எழுதியிருக்க முடியாது, அப்படியே பாடியிருப்பார். சரிதானே சூப்பரா அப்படியே பாடுவாருங்க. டா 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 டடி டா டா டடடா தடிடா தடிடா டா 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 டாடி டா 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 தண்டார தந்தார தாரா தன்னனா. அந்த தன்னனால தான் இளையராஜா. இப்போ இங்கே பாருங்க. மாலை நேர பூங்காத்து வீசும் அந்த மாந்தோப்பு உன்னோட உக்காந்து நாம் பேச, அது வரைக்கும் மெட்டு நல்ல இடம்தான். அங்கே ஒரு அமுக்கு போட்டுருவோம். எப்படி எப்படி பாருங்க. அவரை ரசிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கிறீங்களா, ஒன்று சோறு தண்ணி ஒன்றும் தேவை கிடையாது. எங்களை பெத்த தாய் பாடின தாலாட்டு எவனுக்கு நினைவு இருக்கு இந்த கூட்டத்தில்? ஆனால் 30-40 வருஷமாக ஒரே ஆளோட தாலாட்டு சலிக்கலை சலிக்கலை, இன்னைக்கும் சலிக்கலை. இவன் தம்பி இந்த மிஸ்கின் ஒரு படம் எடுத்தா, இது சைக்கோன்னு ஒரு படம், அதில் என்னமோ தம்பி உதயநிதி ஒரு இதை வச்சுக்கிட்டு பாடுறாப்புல. அதில் வந்து ஒன்று நினச்சி நினச்சி உருகி போனே மெழுகா. யாரா இருந்தாலும் யாரா விட இன்னைக்கு இன்னைக்கு யாராவலோ என்னை தீண்டும் காற்றின் விரலோ, யாராவலோ தாலாட்டின் தாயின் குரலோ, ஒன்ன நினச்சி நினச்சி உருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சி உதச்சி பறந்து. எங்கள் ஆள் பாருங்க, விஜித்துக்கும் போடுவார், விஜித்து பையன் இயக்கம் வந்தாலும் போடுவார். அது வந்து வரும் எப்பவாவது அரிதின் அரிதான அவதாரங்கள். எப்படி இலக்கிய உலகில் பாரதி வந்தானோ அது மாதிரி இசை உலகில் எங்கள் அப்பா இளையராஜா.